மது ராகவ் ரெண்டு பேருக்குமே கல்யாண ஏற்பாடு எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. அங்கே கோயிலுக்கும் வராங்க. வந்த உடனே மது போயிட்டு ரெடி ஆகிட்டு அப்படியே எட்டி எட்டி வாசலையே பார்க்குறாங்க. விமல் வராரு. விமல் கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாரு, எனக்காக நீ காத்துட்டு இருந்தேன்னு எனக்கு தெரியும். நீ என்னை அந்த அளவுக்கு லவ் பண்ணுற. நான் இறந்துட்டேன்னு தெரிஞ்சும் இன்னைக்கு வரைக்கும் நீ கல்யாணம் பண்ணிக்கல. அதனால உன்னை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மது சொல்கிறாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் நர்ஸ் வந்துருவாங்க. அவங்க உண்மையை சொன்ன உடனே கண்டிப்பாக அபி ராகவ் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு மது சொல்லிட்டு இருக்காங்க. இதை சுந்தரி பார்க்குறாங்க. பார்த்துட்டு போய் முரளி கிட்ட சொல்கிறாங்க. உடனே முதல்ல முரளி அப்படியே டென்ஷன் ஆகுறாரு. அப்படியே லாவண்யாவை மாற்றி ராகவ் பக்கத்தில் உட்கார வைக்கிறாரு. அப்போ ராகவ் யோசிக்கிறாரு, என்ன இது, நான் மதுக்கிட்ட ஏற்கனவே சொல்லியிருக்கேன், உன்னை எனக்கு பிடிக்கல, நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், அபி தப்பாக புரிஞ்சிட்ருக்கா, உன்னோட வயிற்றுல வளர்ந்த கருக்கு நான் தான் காரணம்னு சொல்லிட்டு இந்த கல்யாணத்தை கட்டாயப்படுத்தி பண்ணுறா, எனக்கு இந்த கல்யாணம் வேண்டான்னு நான் உங்ககிட்ட சொன்னேன், அப்படி இருந்தும் நீ என் பக்கத்தில் வந்து உட்காந்துட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மனசுக்குள்ளேயே யோசிச்சுட்டு இருக்காரு. அதை பார்த்து அப்படியே சுந்தரி அப்படியே மதுவை கூட்டிகிட்டு போய் அடைச்சி வைக்கிறாங்க. அடைச்சி வச்சுட்டோடனே இங்கே லாவண்யா கட்டில் தாலி கட்ட போறாரு ராகவ். அப்போ அபி பார்க்குறாங்க. பார்க்கும்போது மது கத்துறாங்க. ஓடி போய் காப்பாற்றி கூட்டிகிட்டு வராங்க. மது, விமல், அபி மூணு பேருமே சேர்ந்து ஓடி வராங்க. ஓடி வந்தோடனே அங்கே நிற்கிறாங்க. ராகவ் பார்க்குறாரு, ஏன்னா மது இங்கே இருக்கா, அப்போ பக்கத்தில் இருக்கிறது யாருன்னு அப்படியே பார்த்தா லாவண்யா அப்படியே டென்ஷன் ஆகுறாரு. இங்கே பாரு, எனக்கு இந்த கல்யாணம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு மது சொல்கிறாங்க. லாவண்யாவை எல்லாரும் சேர்ந்து திட்டுறாங்க, எதுக்காக இப்படி பக்கத்தில் உட்காந்துட்டு இருக்க, இல்லை எனக்கு ராகவ் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு லாவண்யா சொல்கிறாங்க. பாட்டி எல்லாருமே சேர்ந்து பயங்கரமாக லாவண்யாவை திட்டுறாங்க. இங்கே பாருங்க அபி, நீங்கள் ராகவை கல்யாணம் பண்ணிக்கோங்க, நீங்கள் மறுபடியும் கல்யாணம் பண்ணிக்கோங்க, நல்லா இருங்க, எனக்கு இந்த கல்யாணம் வேண்டாம், எனக்கு விமல் போதும், நான் விமலை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு மது சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னு எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. எல்லாருமே அப்படியே பார்க்குறாங்க. கண்டிப்பாக எனக்கு இந்த கல்யாணம் வேண்டாம், என்னை விமல் வந்து ரொம்ப லவ் பண்ணாரு, ஆனால் அவரோட லவ்வை நான் புரிஞ்சுக்கிட்டேன், நான் அவரோட சேர்ந்து வாழறேன். அபி உங்களுக்கு ஏற்ற புருஷன் ராகவ்.